Hello good morning viewers, வாங்க இன்றைக்கி நம்ம எம்மி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது கோதுமை மாவு பிஸ்கெட்டுங்க. நம்ம வீட்டில் செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, பிள்ளைங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா ஹைஜீனிக்காகவும் இருக்கும் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கையில. இதை நீங்கள் ஒரு 2 வாரம் 3 வாரம் கூட ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சு கொடுக்கலாம். நவுத்து போகாது, நல்லாயிருக்கும். இதோட ப்ரிப்பரேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நீட்டாக ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கப் கோதுமை மாவுங்க. இது வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தான். ஒரு கப்பு கோதுமை மாவு போட்டுக்குங்க. அதே கப்பால் ஒரு அரை கப்பு சுகர் வந்து பவுடர் சுகருங்க. சர்க்கரையை வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துடணும் நைஸாக. அதை பவுடர் சுகர். இதில் ஒரு 3 ஏலக்காய் போட்டு அடிச்சிட்டேங்க. போட்டு அந்த சுகர் பவுடரையும் இதில் போட்டுருங்க. கோதுமை மாவில் போட்டுட்டு கலக்கி விடுங்க. கையால் ஈவனாக கலக்கி விட்டுட்டு இதுக்கு ஒரு சின்ன கரண்டியில் நெய்யுங்க, ஒரு கரண்டி, அதாவது டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவு நெய்யை வந்து ஊற்றுறோம். ஊற்றிட்டு நல்லா ஈவனாக பெசரி விடணுங்க. இந்த ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டையும் போட்டுக்கிறோம். போட்டுட்டு நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்து கையாலேயே கிளறி கொடுத்து நல்லா அமுத்தி அமுத்தி பிசையும் போது நல்லா ஈவனாக இந்த நெய், உப்பு, சுகரு, கோதுமை மாவு எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுங்க. கலந்து வந்துடும். கலந்து வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா தண்ணியை தெளித்து தெளித்து தான் பிசையணுங்க. ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தெளித்து பிசையும் போது தான் நம்ம சுகர் பவுட்ரு போட்டிருக்கோம்லங்க, அது இலக்கமாக கொடுத்து வரும். தண்ணி படப்பட இலக்கம் கொடுக்கும். அதனால தான் லேசாக தெளித்து தெளித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெசறிட்டே வந்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு இந்த மாவு கன்சிஸ்டன்சி வந்துடும். அதாவது ரொம்ப கெட்டியாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் பிசையக்கூடாது. சப்பாத்தி மாரி சாஃப்டாகவும் பிசையக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அதை பாருங்கள், அதை நான் பிசைஞ்சு காமிக்கிறேன். அந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு அதைய நல்லா பாலாக பெருசாக உருட்டிக்கணுங்க. உருட்டி நம்ம வச்சு தேய்க்கணும். பாருங்கள், இந்த அளவு வரணும். இந்த அளவு வந்ததுனா தான் நல்லாவே பெசரி கொண்டு வரணுங்க. பெசரி நல்லா அமுத்தி பிசைஞ்சுக்குங்க. ரொம்ப சாஃப்டாக வேண்டாம், ஓரளவு கெட்டியாக இருக்கணுங்க. சரிங்களா? நம்ம பிசைகிற ஒரு இதில் தான் இருக்குதுங்க மாவு. அதை எடுத்து ஒரு பெரிய உருண்டையாக உருட்டி நம்ம சப்பாத்தி கல்லில் வச்சு தேய்க்கணுங்க. ஒரு 1/4 இன்ச்சு திக்னஸில் இருக்கணும். மெலிசாக தேய்ச்சிடாதீங்க. ஒரு 1/4 இன்ச்சு திக்னஸ்க்கு தேய்ச்சிடுங்க. தேய்ச்சிட்டு எங்கிட்ட மோல்டு இருக்குங்க, ஸ்டார் டைப் மோல்டு இருக்குது, அது வச்சு கட் பண்ணலாம்.
காட்டுங்க, பதம் காட்டுங்க ஒரு தடவை.
இல்லை பாட்டில் மூடி இருந்ததுன்னா அதை வச்சு கட் பண்ணலாம். இல்லை எதுவும் இல்லைனாலும் நம்ம கத்தி வச்சே கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஸ்டார் ஷேப்பில் உள்ள மோல்டுங்க. அதை வச்சு இப்போ நான் ஒன்று ஒன்றா கட் பண்ணுறேன் பாருங்கள். இது அடுத்தது வந்துட்டு கத்தியால் கட் பண்ணிவிட்டு அதை ஸ்கொயர் ஷேப்பில் அப்படியே எடுத்து அதில் ஃபோர்க்கை வச்சு அமுத்தணும்னா அது ஒரு டிசைனாக வரும். ஏன்னா குழந்தைங்களுக்கு பல டிசைனில் நம்ம எடுத்து கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் அந்தமாரி டிசைன் டிசைனாக நம்ம போடுறதுங்க. ரவுண்ட் ஷேப்பெல்லாம் நான் ஒரு மூடியை வச்சு தான் கட் பண்ணேங்க. இது ஸ்டார் ஷேப்பு. இதை பாருங்கள், கத்தியை வச்சு கட் பண்ணிங்கன்னா அப்படியே கட் பண்ணிவிட்டு நம்ம பீசஸாக எடுத்துக்கலாம். அதில் ப்ளெயினாகவும் போட்டுக்கலாம். ஃபோர்க் வச்சு அமுத்தி எடுத்தோம்னா அது லைன்ஸ் லைன்ஸாக இருக்குங்க. ஒவ்வொரு லைன் கோடு கோடு போட்ட மாரி இருக்கும். அதுவும் ஒரு டிசைனாக இருக்கும். இந்தமாரி எல்லாம் செஞ்சு எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கிட்டு வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. நான் கல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். இந்த எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிடக்கூடாதுங்க. முக்கியமாக லேசாக சூடு ஏறிட்டு காயறதுக்கு முன்னாடி ஸ்டேஜுங்க, ரொம்ப காஞ்சிடக்கூடாது. அதே போல் ஃப்ளேமும் வந்துட்டு ஃபுல் ஃப்ளேம் வச்சிடாதீங்க. மீடியம் ஃப்ளேமுக்கு கம்மியாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பிஸ்கெட்டு நல்லா உள்ளாரெல்லாம் வெந்து வருங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த அளவு நம்மளுக்கு வரணும். நீங்கள் ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், ஃபுல்லாக கரிஞ்சிடும், உள்ளார வெந்து வராது. அதுக்காக தான். சரிங்களா? இப்போ எண்ணெய் லேசாக அதை சூடு என்னதுமே நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கி விட்டுடணுங்க. உள்ளார அடுக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா அப்படியே லைட்டாக திருப்பி திருப்பி விடணும். அப்போ தான் கலர் வந்து ஒரே மாதிரி எல்லாமே ஈவனாக வரும். இல்லாட்டி ஒரு பக்கம் கலர் ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம பெரட்டி பெரட்டி விட்டுட்டோன்னு வைங்களேன், கலர் நல்லா ஈவனாக வந்துடுங்க. பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பு, ஸ்டார் ஷேப் எல்லாம் போட்டிருக்கேன். அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டுட்டு நம்மளுக்கு பிஸ்கெட் கலர் வரணும்னு அந்தளவு டார்க்னஸ் விடக்கூடாதுங்க. ஃப்ளேம் பாருங்கள் எவ்வளோ கம்மியாக வச்சுருக்கேன்னு. டார்க்னஸாக விடக்கூடாதுங்க. ஒரு மீடியம் கலர் வந்ததுமே எடுத்துடணும். எடுத்து ஆறும்போது அந்த கலர் நம்மளுக்கு கரெக்டாகிக்கும். சரிங்களா? அப்படியே எடுத்து எடுத்து நம்ம வச்சிருந்தோம். இது வந்து எண்ணெய் அதிகமாக இழுக்காதுங்க. ட்ரையாக தான் இருக்கும். எடுத்திங்கனாவே எண்ணெய்லாம் இருக்காது, ட்ரையாக தான் இருக்கும். அதனால் பயப்படவும் வேண்டியதில்லை. இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்க எல்லா பிஸ்கெட்டையும் போட்டு பொரித்து எடுத்துடணுங்க. பொரித்து எடுத்து அப்படியே வச்சுட்டோன்னு வைங்களேன், ஆறணும். ஆறுனா தான் அந்த மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்குங்க, நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் அழகாக செஞ்சு கொடுத்துடலாங்க. கடையில் போய் ஸ்நாக்ஸே வாங்க வேணாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டோன்னு வைங்களேன், ஒரு 2-3 வாரத்துக்கு நல்லா இருக்குங்க, கிறிஸ்பியாக இருக்கும். எடுத்து நீங்கள் கொடுக்கலாம், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஹெல்த்தியும் கூட, கோதுமை மாவில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஹெல்த்தியும் கூட, ஹைஜீனிக்காக இருக்கும். இதே மாதிரி மைதா மாவுலேயும் செய்யலாங்க. ஆனால் நான் மைதா மாவில் செய்யலை, கோதுமை மாவில் தான் செஞ்சேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸ்டாரு, அதுக்கப்புறமா ரவுண்டு, அப்புறம் வெறும் ஸ்கொயர்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? எல்லாம் சாப்பிட்டு லீவை என்ஜாய் பண்ணலாம். சரிங்களா? குழந்தைங்களுக்கு எப்படி இருக்குது, சாப்பிட்டு எப்படி என்ன சொல்கிறாங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் போடுங்க.
கேக்குதா? இந்த சவுண்டு வந்துச்சு.
பாருங்கள், நான் எனக்கு ஒரு கப் மாவு எடுத்ததுக்கு இவ்வளோ பிஸ்கெட்ஸ் வந்ததுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, thank you viewers.